அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிற மகா பிரசாதத்தை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக சொல்லப்போனால் சிவ வழிபாடு செய்பவர்கள், முருக வழிபாடு செய்பவர்கள் எல்லாம் ருத்ராட்சம் தரித்திருப்பதை நாம் பார்த்திருக்க முடியும். ருத்ராட்சம் அப்படிங்கிறது இறைவனோட ஆசீர்வாதம் அப்படின்னா அதில் மிகையாகாது. சரி, இப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த ருத்ராட்சம் எல்லாருமே அணிந்து விட முடிகிறதா அப்படிங்கிறது தான். நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கின்றோம், நாம் நினைத்தால் அந்த ருத்ராட்சத்தை அணிய முடியாது. சும்மா எல்லாருமே அந்த ருத்ராட்சத்தை அணிந்துவிட முடிவதில்லை. ஒரு வீம்புக்காக நாமும் அணிவோம் அப்படின்ட்டு சில பேர் அணிந்தாலும் அது கழுத்தில் இருப்பதில்லை. சில பேர் வந்துட்டு பிறர் சொல்கிறார்களே நாம் அணிந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அணிந்து கொள்கிறார்கள். அதிகபட்சம் ஒரு மாதம், அதுவே எனக்கு தெரிந்த அதிகபட்சம், அவர்களே கழட்டி விடுகிறார்கள். இன்னும் பல விதங்களில் இந்த மாதிரி சம்பவங்களை பார்க்க முடியும். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். அடியேன் அடிக்கடி சொல்கிறது அதுதான். இறைவன் விரும்பினால்தான் உன் கழுத்திற்கு ருத்ராட்சம் வரும். இறைவன் விரும்பினால்தான் ருத்ராட்சம் உன் கழுத்திற்கு வரும். அது நிலைத்திருப்பது அப்படிங்கிறது உன் மனதை பொறுத்தது. உன் கழுத்திலே அது நிலைத்திருப்பது அப்படிங்கிறது உன் மனதை பொறுத்தது. ஏன்னா இறைவன் வரம் கொடுத்துட்டார், நீ ருத்ராட்சம் அணிந்து கொள் அப்படின்னு உனக்கு வரம் கொடுத்ததுனால தான் முத முதல்ல உன் கழுத்தில் ருத்ராட்சம் ஏறுது. அதற்கப்புறமா ஏற்படுகின்ற சோதனை, நீ அதை தொடர்ந்து அணிவாயா மாட்டாயா என்பதுதான். ஏன் அணிந்ததற்கு பிறகுதான் பல சிக்கல்களை அங்கு ஆரம்பிக்கின்றன. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில பல பேர் நாத்திகம் பேசுபவர்கள், பல பேர் பயமுறுத்துபவர்கள். ருத்ராட்சம் அணிச்சா அடடா சாமியாரா போயிட்டியா அப்படிங்கிற அந்த கேள்வி, ருத்ராட்சம் அணிஞ்சா அடடா என்னடா நிறைய விஷயமெல்லாம் இருக்குமே அதெல்லாம் கடைபிடிச்சிருவியா நீ அப்படின்னு அந்த கேட்கக்கூடிய கேள்வி, எதேர்ச்சியாக ஒரு சம்பவம் வாழ்க்கையிலே நடந்துவிட்டாலும் அதை இந்த ருத்ராட்சத்துடன் தொடர்பு படுத்தி பார்க்கின்ற மனது. இன்னும் பல பேர் என்னப்பா பட்டை தான் போட்டிருந்த, இப்போ ருத்ராட்சத்தையும் அணிஞ்சுக்கிட்ட, அப்புறம் அப்படியே சாமியாராக போய்டுறதா அப்படிங்கிற அந்த கேலி பேச்சு, இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் இன்னும் இதனால் தான் இப்படியெல்லாம் நடக்கின்றதோ அப்படின்ட்டு அந்த ருத்ராட்சம் யாரு ஈசன் கொடுத்த வரத்தின் காரணமாக கழுத்திலே ஏறிய ருத்ராட்சத்தை அவிழ்த்து வைப்பது என்பது அவர் கொடுத்த வரத்தை நிராகரிப்பதற்கு சமம்.
அது நிறைய பேர் செய்கிறாங்க. அதாவது இறைவன் மீது அதீத அன்பு காரணத்தினால் உண்மையாலுமே அவங்க மனசு விரும்பி தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். ருத்ராட்சத்தை மனம் விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்கள், கழுத்திலே அணிந்து கொள்கிறார்கள். எப்போ பிரதோஷத்தன்னைக்கு, சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் ஆலயத்திலே போய் மனதார இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அணிந்து கொள்கிறார்கள். அது பெரும் பாக்கியம் சொல்லப்போனால். ஆனால் கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்குள்ள ஒரு உறுத்தல், நம்மளால் இதை செய்ய முடியலையே, அதை செய்ய முடியலையே, அப்படியே இப்படியே, அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு அதை கழட்டும் பொழுது இறைவன் கொடுத்த வரத்தை நிராகரிப்பதாக அமைந்து விடுவதை கூட உணராமல் அதை கழட்டி வைத்து விடுகிறார்கள். அதை செய்யலாமா அப்படிங்கிற அந்த மனது ரொம்ப கடினமான விஷயம். இதை எப்படி தாண்டி வர வேண்டும் என்று அவர்களுக்கும் தெரிவதில்லை. உண்மையாக சொல்லப்போனால் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள் அடியார்களே, சிவபெருமான் கருணை மிக்கவர். சிவபெருமான் கருணை மிக்கவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவர், எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவர். நீங்கள் ஒருவேளை அந்த ருத்ராட்சத்தை மட்டும்தான் சிவச்சின்னமாக நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை, அது உங்களுடைய அறியாமை. திருநீர் விபூதியும் சிவச்சின்னம். அதை எங்கெல்லாம் அணிந்திருக்கின்றோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு தீட்டு தடங்கு வீட்டுக்கு போகக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னா ஒரு உயிர் உடலை விட்டு பிரிந்தாலும் அந்த உடலுக்கு பூசுவது விபூதி. அப்போ தீட்டு அந்த இடத்துல எங்கே போச்சு? அப்போ சிவச்சின்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய விபூதிக்கு அந்த தீட்டு இல்லை. அப்படிங்கும்போது உன் மனதிலே தீட்டு இருந்தால் மட்டும்தான் உன்னால் எதையுமே அணிய முடியாது. உடலிலே ஏற்படுகின்ற தீட்டினால் நீ கழட்டவில்லை, உன் மனது தீட்டாகிவிட்டது. உன் மனதிற்குள்ளே குழப்பம் அதிகமாகிவிட்டது. உன் மனதுக்குள்ளே பிறர் சொல்வதெல்லாம் உண்மையோ அப்படிங்கிறத எண்ணம் மேலோங்கிவிட்டது. மனது சுத்தமாக இருக்க வேண்டும். மனதுனிலே இறைவன் குடியிருக்க வேண்டும். எப்ப நீ இறைவனை வேண்டி ருத்ராட்சத்தை கழுத்தில் ஏற்றுக்கொண்டாயோ அன்றே உன் மனதிற்குள் சர்வேஸ்வரன் வந்து வீற்றிடுகின்றார். அப்படி உள்ள கோவில் கொண்ட இறைவனுக்கு நாம் காட்டுகின்ற அன்பின் காரணமாக, நாம் செலுத்துகின்ற அந்த பாசத்தின் காரணமாகத்தான் அந்த ஆற்றலானது அதிகரிக்கும். உனக்குள் ஒரு பிரகாசம் ஏற்படும். அந்த பிரகாசம் உன் முகத்தில் வெளிப்படும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, ருத்ராட்சம் அணிந்தா அதை விட்டுறணும் இதை விட்டுறணும் அப்படின்ட்டு. அப்போ தான் இந்த ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு குழப்பம் ஏற்படும். நிறைய சொல்கிறாங்க ஐயா, அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது, அசைவத்தை சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இறைவன் வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஒரு விஷயம், ஒரு உன்னதமான விஷயம் வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். அது எப்படிப்பட்டது அப்படின்னா உயர்ந்தது. இந்த பிறப்பிலே நாம் அடையக்கூடிய அரும்பெரும் ஒரு வாய்ப்பு, அல்லது அது ஒரு கிடைத்தற்கு அரிய பொக்கிஷம். அது நமக்கு வேண்டும் என்று நினைக்கும் பொழுது ஏதேனும் ஒரு சில விஷயங்களை நாம் விட்டு கொடுத்தால் தானே அது கிடைக்கும் அப்படிங்கும் போது அதை விட்டுத்தான் பார்ப்போமே என்ற மனம் கூட வருவதில்லை பாருங்கள். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலையாக இருக்கும்.
அதை விடணுமா விடக்கூடாதா அப்படிங்கிறது இது அடுத்த விஷயம். ஆனால் அந்த இடத்துல அந்த ஒரு எண்ணம் கூட, இறைவனுக்காக நாம் இதை கூட செய்ய மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவர்களிடம் வராமல் கழுத்திலே ஏறி அந்த ருத்ராட்சத்தை கீழிறக்க வேண்டும் என்று நினைக்கும் அந்த மனம் அப்படிங்கிறது ஒரு அறியாமையில் ஆழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். தாராளமாக ஐந்து முக ருத்ராட்சத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். தாராளமாக அது குழந்தைகளுக்கும் நாமும், பெண்கள் அணியலாமான்னு ஒரு கேள்வி, தாராளமாக அணியலாம். இறைவனில் ஏது ஆண் பெண் பேதம்? இறைவன் ஆண் பெண் பேதத்தை எல்லாம் பார்ப்பதில்லை. உண்மையாகவே படைப்பில் வந்துட்டு இரண்டு படைப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார், ஆண் என்றும் பெண் என்றும் கொடுத்திருக்கின்றார். இன்னும் அர்த்தநாரியாக இருந்து அடுத்த காட்சியும் கொடுக்கின்றார். அப்போ இறைவன் எல்லா இடத்துலையுமே உறைந்திருக்கின்றார். அப்படிங்கும்போது அந்த இடத்துல பேதம் அப்படிங்கிறதே இல்லை. பேதம் அப்படிங்கிறது இல்லை. ஆண் பெண் இருபாலரும் சரி, அர்த்தநாரிகளும் சரி, அணியக்கூடியது ருத்ராட்சம். தாராளமாக அணியலாம். மனக்குழப்பமே இல்லாமல் அணிய வேண்டும். கழுத்தில் ஏறிவிட்டால் எந்த காரணத்திற்கொண்டும் சந்தேகம் வரக்கூடாது. ஏதேனும் ஒரு சம்பவம் நடந்தால் அந்த ருத்ராட்சம் காரணமாக இருக்கும் என்று பழி போடக்கூடாது. அது இறைவனுடைய வரப்பிரசாதம். அது காலத்திலே ஏறிவிட்டால் உங்களை பாதுகாக்கும் அரணாக இருக்கும். சித்த மருத்துவத்திலே ருத்ராட்சத்தின் பலன்களை பற்றி சித்த மருத்துவர்களிடம் கேட்டறிந்து கொள்ளுங்கள். அவ்வளவு அரும்பெரும் பொக்கிஷத்தை நீங்கள் கழுத்தில் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அதுவும் ஒரு குரு மூலமாக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படிங்கும் போது இன்னும் சிறப்பு. அது அவ்வளவு பெரிய பொக்கிஷம் நாம் தவற விட்டுவிடக்கூடாது. இன்னொன்று, இறைவனிடமிருந்து கிடைத்த வரத்தை வேண்டாம் என்று சொல்லிவிடாதீர்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை பதிவு பண்ண வேண்டியதாக இருந்தது. அன்பர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கழுத்தில் ஏறின ருத்ராட்சத்தை எதற்காக இறக்கணும், இறைவன் கொடுத்த வரத்தை ஏன் வேண்டான்னு சொல்லணும் அப்படின்னு. ஏறிய ருத்ராட்சம் ஏறியதாக இருக்க வேண்டும். கிடைத்த அந்த வரமானது அரும்பெரும் வரம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.